தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்களா, இந்த சின்ன புடுங்கிகள். இந்த சின்ன புடிங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு சின்ன புடிங்களுக்கும் அண்ணன் சீமானின் தங்கை அவர்கள் செருப்படி பதில் கொடுக்கும் விதமாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் சின்னத்தை நீங்கள் புடிங்கிருக்கலாம், ஆனால் நாம் தமிழர் கட்சியின் உண்மையான சின்னம் என்பது அண்ணன் சீமானின் முகம்தான். அண்ணன் சீமான் தான் நாம் தமிழர் கட்சியின் உண்மையான பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த கருத்தை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
எங்க சின்ன யார் தெரியுங்களா? எங்க பிராண்ட் யார் தெரியுங்களா? எங்க அண்ணன் சீமான் தான். எங்க அண்ணன் சீமான் தான் எங்க பிராண்டு. எங்க தலைவர் எங்க அண்ணன் சீமான் தான் பிராண்டு. ஒவ்வொரு இடத்துலயும் சீமான் எந்த சின்னத்தை கொடுக்கறாங்க, தேர்தல் ஆணையம் எந்த சின்னத்தை கொடுக்கறாங்கன்னு காத்துட்டு நிக்கிறோம். அடுத்த நொடி உலகம் முழுக்க இருக்கிற எங்க உறவுகள் அத்தனை பேரும் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துருவோம். கடகோடி இருக்கிற கிராமப்புறத்துல முதற்கொண்டு எங்க சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாங்களா, இந்த ரெண்டு சின்ன புடிங்களும் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் சின்னத்தை பிடுங்கியிருந்தாங்க. அதனால நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகள் இந்த ரெண்டு சின்ன புடிங்களும் நினைச்ச மாதிரிக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துனா சின்னத்தை தான் பிடுங்கணும் அப்படின்னு நினைச்ச மாதிரிக்கு நம்ம நடக்க விடக்கூடாது. இதுக்கப்புறமா எந்த சின்னம் நம்ம கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு, எந்த செருப்பு சின்னமாக கூட இருக்கட்டும், நமக்கு நாம் தமிழர் கட்சி கொடுத்தாங்கன்னா அதை உடனே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு நம்ம சொல்ல வர்றது. அது என்ன யூடியூப்பில் வேலை பார்த்தாலும் சரி, நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாலும் சரி, சமூக வலைதளங்கள் மூலியமாக கொண்டு போய் சேர்த்தாலும் சரி, அதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சி உறவுகள் கட்டாயம் செய்ய வேண்டும். விவசாய சின்னம் போயிருச்சு அப்படின்னு அச்சத்தில் யாருமே இருக்க வேண்டாம். எந்த சின்னமானாலும் இருக்கட்டும், சின்னத்தை விட என்ன தான் முக்கியம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். நாம் தமிழர் உறவுகளை யாரும் அச்சப்பட வேண்டாம். இந்த சின்ன புடிங்களுக்கு நம்ம வெற்றி பெறுறது தான், இவர்களை விட அதிகப்படியான வாக்குகளை நம்ம எடுக்கிறது தான் இந்த ரெண்டு சின்ன புடிங்களுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய முதல் செருப்படி. அப்போ இவங்க யோசிப்பாங்க, ஐயோ நாம் தமிழர் கட்சி என்னுடைய சின்னத்தை நம்ம பிடுங்கணும், அப்படி இருந்து கூட அவங்கள விட நம்மளால் ஒரு சதவீத வாக்கு கூட அவங்களோட அதிகமாக எடுக்க முடியலையே அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அந்தளவுக்கு நம்ம உழைக்கணும் களத்தில் நாம் தமிழர் கட்சி உறவுகளே. அதனால் யாரும் சின்னம் போயிருச்சு, விவசாய சின்னம் போயிருச்சுன்னு வருத்தப்பட வேண்டாம். நம்மளுடைய உண்மையான சின்னம் அந்த சீமான், சீமானின் முகம்தான். நம்ம எல்லாம் தெரியும். அதை நினைச்சு நம்ம செயல்படுவோம். வெற்றி நமக்கு தான். முடிச்சுக்கணும் தமிழ் நெஞ்சங்களே.